Aravind, நீங்க எப்படி பாக்குறீங்க ஈரோடு மேற்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு கூட?
இல்ல, நான் கொஞ்சம் ஒரு கூட்டம் இருக்குங்க.
எஸ் எஸ் சார், நான் இதான் ஈரோடு மட்டும் நீங்க நிறைவு செஞ்சுட்டு கிளம்பிடலாம். இன்னொரு 5 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன். எஸ்
இல்லைங்க, இப்ப நாம் தமிழர் கட்சி மற்ற எதிர்கட்சிகள் போட்டியிடாமல் நாம் தமிழர் மட்டும் போட்டியிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் நாம் தமிழர் கட்சியினால் டெபாசிட் வாங்க முடியல அப்படிங்கிறது அது வந்து சீமான் கடந்த சில நாட்களாக, கடந்த சில காலங்களாக பெரியாருக்கு எதிராக அவர் பேசி வரும் அதோட தாக்கம் தான் பார்க்க முடியுது. அதை தாண்டி வேற எந்த எக்ஸ்பிளனேஷனும் கிடைக்கல. ஏன்னா அவர்கள் கூறுவது போல ஆளும் கட்சி பணம் கொடுத்து தான் வாக்கள் வாங்கியிருந்தாலும் நாம் தமிழர் கட்சி ஏன் டெபாசிட் கூட வாங்க முடியல? ஏன்னா எதிர்கட்சிகள் வேற யாரும் போட்டி போடல. அப்ப ஆன்டி டிஎம்கே வாக்குகள், இந்த அரசுக்கு எதிரான வாக்குகள் கூட நாம் தமிழர் பக்கம் போகலினா, ஒன்று மக்கள் நாம் தமிழர் மீது வைத்துள்ள நம்பிக்கை எந்த அளவுக்கு நமக்கு தெரியுது. இரண்டாவதாக டெபாசிட் வாங்க முடியல என்பதற்கான வேற யாருமே போட்டி கிடையாது. நோட்டா நாம் தமிழர் மட்டும்தான் எதிராக ஆப்போசிட் நின்றிருக்கும் போது டெபாசிட் கூட நாம் தமிழர்னால வாங்க முடியல என்பது இது மிகவும் தெளிவான பதில் தான். அது வந்து பெரியாருக்கு எதிரான சீமானின் சமீபத்திய பேச்சுக்கள் தான் அதுக்கான பதிலாக கிடைத்திருக்கு என்பதுதான் தெரிகிறது. என்ன வருத்தம்னா, சீமான் போன்றவர்கள் பெரியாரை விமர்சித்து தான் அரசியல் செய்ய வேண்டும் என்ற காலத்திற்கு, என்ற கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டிருப்பது, இது எந்த மாதிரியான ஒரு அரசியலை சீமான் முன்னெடுத்து செல்ல போகிறார் என்பதையும் மக்களுக்கு மிகவும் தெளிவாக காட்டியிருக்குது. அதற்காகத்தான் ஈரோடு மக்களும் இதற்காக பதிலளித்திருக்கிறார்கள் என்றுதான் பார்க்க முடிகிறது.
ஓகே, ஈரோடு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நோட்டாவுடைய வாக்குகளும் கூட வந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ நோட்டா அப்படிங்கிறது எதனுடைய வெளிப்பாடாக பார்க்க வேண்டியிருக்கு? யாருடைய வாக்குகள் அங்கே போயிருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ
எங்க கோர் ஆன்டி டிஎம்கே வாக்குகள், அதாவது அதிமுக வந்து ஆன்டி டிஎம்கே சித்தாந்தத்தை முன்வைத்து செயல்படக்கூடிய கட்சி.
okay
அந்த கட்சியை சார்ந்தவர்கள் சீமானுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்ற காரணத்தினால் AIADMK பாஜக வாக்குகள் நோட்டாவுக்கு சென்றிருப்பதாகத்தான் தெரியும்.
okay ஓகே ஓகே ரைட், பேசும். நீங்கள் 1 இயர்ஸ் திரு ரவீந்திரன் நிறைய விஷயங்களை ஜஸ்டிஃபை பண்ணார். நீங்கள் கொஞ்சம் ரொம்ப அதீதமாக சீமான் விமர்சனம் அப்படின்னு அதை பார்க்குறீங்களா, இல்லை ரவீந்திரன் அதில் முரண்படுறாரு?
இல்லை, அவர் சீமான் அவர்களுடைய
பெரியார் விமர்சனம் அப்படிங்கிறதே கூட பாஜக அவர் வந்து அது மட்டுமா பேசினார், மற்ற விஷயங்களையும் பேசினாரே, பாஜக ஏற்காத விஷயங்களையும் பேசினாரேன்றார்.
இல்லை அவர் சீமானுடைய வெர்சனாக தான் இவர் வந்து அவரை வந்து அவருடைய வெர்சனாக இவர் பேசுகிறாரு.
ம்
இப்போ வந்து தலித்துகளுக்குள்ளே வந்து ஒரு ஒரு இதை அவர் உருவாக்குறாரு.
ம் ம்
அதாவது எப்படி பாஜக சோசியல் இன்ஜினியரிங்கிற பேரில் வந்து இஸ்லாமியர் கிறிஸ்தவர் வெறுப்பை வந்து அவர்கள் கட்டமைக்கிறாங்களோ பாஜக, அதே போல் தமிழ்நாட்டில் வந்து அருந்தியர்களுக்கு எதிரான கட்டமைப்பை வந்து ஒரு வெறுப்பை வந்து உருவாக்குறாரு.
ம் ம்
இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, அருந்ததியர்களுக்கும் பறையர்களுக்கும் அல்லது அருந்ததியர்களுக்கும் பல்லர்களுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது சண்டையை உருவாக்கி அதில் வந்து அவர் வந்து ஊடுகாய பார்க்குறாரு. இது எப்படி இது பார்க்குது அப்படின்னா, ஏற்கனவே வந்து பிஜேபி இது நாம் தமிழரே இவர் என்ன சொல்லியிருக்கார் பல இடங்களில், தமிழ் பேசுகிற முஸ்லீமு உருது பேசுகிற முஸ்லீமுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்கிறாரு.
ம் ம் ம்
இது எங்கே இருந்து சொல்கிறாரு அப்படின்னா, அவருடைய ஆவணம் தான் நாம் தமிழர் ஆவணத்திலே அது இருக்குது.
ம் ம்
அவங்கள நம்ம ஏற்றுக்கொள்வதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து நீங்கள் ஒரு சாதாரணமாக இதை கடந்து போயிட முடியாது.
ஓகே ஓகே
இன்னைக்கு வந்து கனிமொழி மேடம் அவர் குறித்த அந்த பார்வை இருக்குல்ல, நீங்கள் அதை வந்து இதுவரை யாருமே அதை பேச மாட்டாங்க. ரொம்ப முக்கியமானது அது. ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்க முடியுமா அப்படிங்கிற கேட்குற கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு சாதி ஒழிப்பை நோக்கி முன்னிறுத்தக்கூடிய தந்தை பெரியாருடைய கொள்கை இன்னைக்கு. ஆனால் சாதி பெருமை குடிப்பெருமை என்கின்ற பேரில் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு அதீதமாக ஒரு வன்மத்தை கக்குகின்ற போக்கு இருக்குல்ல, இது எப்படி வந்து இதை வந்து சரின்னு சொல்ல முடியும்? இன்னைக்கு வந்து வாக்கு ஒரு 10% கூடுதலாக வந்திருக்கு அப்படின்னா இன்னைக்கு யாரும் நிற்கலை, யாருமே இல்லை. அப்போ இவருடைய நிலை என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து வைப்பு தொகையை வந்து பெற்றிருக்கக்கூடிய இடத்துக்கு இந்த கடந்த 15 ஆண்டுகள் அவர் இருந்த அந்த களமாடலில் அவர் கூடுதலாக வாங்கியிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து யாருமே
இல்லை, நீங்க சொல்ற இப்ப பெரியார் எதிர்ப்பு, அருந்ததியர் எதிர்ப்பு, இவ்வளவு பிறகு அந்த வாக்குகள் வரும்போது அப்ப அது நிராகரிக்கப்பட்டிருக்க வேண்டும் இல்லையா? அவரு அது படலை அப்படின்றாரு இவர்.
இல்லை நீங்கள் அதுதான் நீங்கள் அதை ஆதரிப்பவர்கள் இருப்பாங்கல்ல.
ஓகே
பாஜக, RSS, Hindu முன்னணி யாருக்கு போடுவாங்க ஓட்டு?
ஓகே ம் ம்
இந்து முன்னணி ஓட்டு திமுக போடுவாங்களா? இங்கே அங்கே இருக்கிற விஸ்வ இந்து பரிஷத் ஓட்டு யாருக்கு போடுவாங்க?
ஓகே
நீங்கள் உதாரணத்துக்கு வந்து அர்ஜுன் சம்பத் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாரு? அதே தொகுதியில் வந்து யாருக்கு ஓட்டு போட்டிருப்பார்?
ஓகே
அப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து பெரியாரை வந்து கோட்பாட்டு ரீதியாக வந்து விடுங்க, நீங்கள் வந்து அது கடுமையாக எதிர்க்கிறாங்க, அது தனியாக விடுங்க.
சரி சரி ஓகே
ஆனால் அவருடைய ஒட்டுமொத்தமான செயல்பாடுகள் வந்து முழுக்க முழுக்க சாதி வெறியோடும் மத வெறியோடும் இணைந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதனால தான் வந்து நீங்கள் அங்கே வந்து சிறுபான்மை மக்கள் வாக்குகள் வந்து பெறலை அப்படிங்கிறது அது ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன்.
ஓகே திரு ரவீந்திரன், எஸ்.
சிறுபான்மை மக்கள் ஏரியாவில் ஓட்டு குறைஞ்சது தான் டெபாசிட் போகிறதுக்கு காரணம். ஃபர்ஸ்ட்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, 10% தான் எடுத்தார் இல்லையா ஒரு இடத்துல.
Okay okay
அது ரெண்டும் சிறுபான்மை மக்கள் ஏரியாவில் தான். அந்த மக்கள் நம்பிக்கை அவர் பெற முடியல. என்றாலும் நம்பிக்கை பெறுவதற்கு தான் திப்பு சுல்தானெல்லாம் குளோரிஃபை பண்ணி அவர் பேசினாலும் கூட அந்த ரெண்டு பூத்து ஒரு அக்கரகாரங்கிற பேரில் தான் அந்த பூத் பேர் இருக்கும். ஆனால் அங்கே இன்னைக்கு அங்கே அதிகம் வாழக்கூடியது இஸ்லாமிய சகோதரர்கள் தான்.
okay
அங்கே தான் அவருக்கு 10% குறைஞ்சி போகுது. மற்ற எல்லா இடத்துலையுமே 16.7 எடுக்கணும். மற்றபடி எல்லாமே 15, 15 எடுத்து சில இடங்களில் 20 எடுத்தும் ஒரு 1% வாக்கில் டெபாசிட் இழக்க காரணம் ஃபர்ஸ்ட் ரெண்டு பூத்தில் அவரை வந்து இந்த பாஜகவோட பி டீம்ங்கிற அந்த பிரச்சாரம் அந்த மக்கள் மத்தியில் கடுமையாக சென்று சென்று அடைஞ்சிடுச்சு.
okay.
அதை முறியடிக்கிறதுக்கு தான் திப்பு சுல்தானை குளோரிஃபை பண்ணி பேசினாரு.
இப்போ அவரோட அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக அதை முன் வச்சாரு அப்படிங்கிறீங்களா? தேர்தல் களத்தில் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் பெரியார் எதிர்ப்பை முன் வச்சாரா?
இல்லை, அதான் அவர் பல இதுகளை எடுக்கிறார். நான் பல முறை சொல்லிட்டேன், ராவண பிராமணர் சிவபக்தன்கிறது என்னோட கருத்து, ராவணன் தமிழ் பெரும்பாட்டங்கிறது அவரோட கருத்துங்கிறத பல முறை நான் முரண்படுறேங்கிறத நான் சொல்லிட்டேன்.
சரி சரி சரி
பட் அவர் இந்த இடத்துக்குள்ள பல இஷ்யூஸ் எடுத்தார்.
ஓகே
அதுல வந்து சோசியலி ஒண்ணுக்கு ஒண்ணு கான்ட்ராடிக்டரி. அதனால தான் நானே வந்து என்ன ஓட்டு எடுப்பாருன்னு திமுக ப்ரெடிக்ட் பண்ணவன் நாம் தமிழருக்கு ப்ரெடிக்ட் பண்ணல.
ஓகே
ஏன்னா அவர் கொங்கு வேளாளர் வாக்குகளை எதிர்பார்த்து அவர் காங்கேயம் கால
ஓகே. இப்போ இந்த தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் 2026க்கான செய்தி அப்படின்னு ஏதாவது இருக்குன்னு பார்க்குறீங்களா?
சீமான் தெம்போட நிற்பார், 234 கேண்டிடேட் போடுவார், இதை முன்னெடுத்து போவார். ஏற்கனவே எடுத்த சமநீதி ஸ்ட்ராட்டஜி அவர் முன்னெடுத்துட்டு போவார். நீங்க இந்த மாதிரி தான் அவர் எல்லா தேர்தலையும் நிற்கிறதுனாலையும் என்டிஏ மாதிரியும் என்டிஏ விக்கிரவாண்டியில சாதிச்சாங்க.
சரி
அண்ணாமலை ஹீரோவா நின்னாரு டாக்டர் ராமதாஸ். இதுல இங்க வாசன் வந்து நிற்க முடியாம பண்ணது என்டிஏக்கு ஒரு பின்னடைவு, சந்தேகம் இல்லாத ஒரு பின்னடைவு.
சரி
எடப்பாடி ரெண்டு இடத்துல நிற்காத ஒரு பின்னடைவு. அங்க வந்து ஏற்கனவே அவர் கமலஹாசனும் தினகரனும் இவரை விட மிகுந்த செல்வாக்கான தலைவர்கள்.
சரி, ஓகே
1% இருந்தவர் இன்னைக்கு 8க்கு உயர்ந்திருக்காருன்னா கமலஹாசனும் தினகரனும் களத்தை விட்டு வெளியேறது, களத்தில் நிற்கிறது 214 போடுறதான் அவருக்கு பிளஸ்.
ஓகே ரைட். சரி, நான் இப்போ பேசுவோம். ஒரு செல்வ நிகழ்ச்சிக்கு போகணும், நான் அவர்கிட்ட பேசிட்டு உங்கள்கிட்ட வர தொடர்ச்சா. திரு செல்வ பெருந்தகை, 2026க்கான செய்தி அப்படின்னு ஏதாவது இந்த இடைத்தேர்தல் முடிவை பார்க்குறீங்க? இடைத்தேர்தலை முடிவுகளை பொது தேர்தலுக்கு பொருத்த முடியாதுங்கிறதா பொதுவான விதி என்றாலும் இந்த முடிவுகள் என்பது 2026ல் ஒன்று கூட்டணி கணக்கு அல்லது மற்ற விஷயங்கள். இப்போ திரு சீமானுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்குதுன்னு திரு ரவீந்திரன் சொல்றாரு. மற்ற அதிமுகவுக்கு அல்லது பாஜக உள்ளிட்ட கட்சிகளுக்கான என்ன செய்தின்னு பார்க்குறீங்க, அல்லது உங்கள் கூட்டணிக்கு என்ன செய்தின்னு இதில் பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், பொது உடைமை கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் இந்திய தேசிய லீக், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அனைத்தும் ஒற்றுமையாக ஒரு யூனிட்டியாக நாங்கள் இருக்கோம். அதனால் ஒரு பலமான கூட்டணி எங்களுடைய கூட்டணி ஒன்று. இரண்டாவது, இந்த 4 ஆண்டுகளாக நடைபெற்ற மக்கள் நலப்பணிகள் ஏராளம். ஏற்கனவே ஸ்கீம் இதை ஃபாலோ பண்ணி தான் இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் அறிவிக்கிறாங்க.
சரி.
அவங்கெல்லாம் இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க புரட்சிகரமான திட்டங்கள். ஆகவே 2026 என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய கூட்டணியாகத்தான் இருக்கும்.